தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. யோவான் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே ஆவியானவரை குறித்து பார்க்கும்போது, அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் எங்களை நடத்துகிறவர் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். சகல சத்தியத்துக்குள்ளும் எங்களை நடத்துகிற பரிசுத்த ஆவியானவர். ஒரு மனிதன் சத்தியத்தில வேதத்தில பிரியமாயிருக்கும்போது, அதன்படி வாழ முயற்சிக்கும் போது, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது, அதை நேசிக்கும் போது, தேடும்போது, தியானிக்கும் போது, அதற்காக காரியங்களை செய்யும் போது, எங்களுக்குள்ளே இருக்கிற சத்தியத்தை எழுதின பரிசுத்த ஆவியானவர், சத்தியமாய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் எங்களை அதற்கு நேராக அதன்படி வாழ எங்களை உணர்த்தி பாவத்தை, நீதிய, நியாய தீர்ப்ப தொடர்ந்தும் எங்களுடைய வாழ்க்கையில கண்டித்து உணர்த்தி அந்த சத்தியத்தின்படி வாழ்ந்து அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே போகத்தக்கதாக ஆவியானவர் எங்களுக்கு நடத்தும்படி எங்களுக்குள்ளாய் வந்து வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். பிரதான நோக்கமே அதான், ஆத்மா தேவனிடத்தில் போய் சேர வேண்டும். இதான் இயேசுவினுடைய நோக்கம், அப்போஸ்தலருடைய நோக்கம், ஊழியர்களுடைய புதிய ஏற்பாட்டு பழைய ஏற்பாட்டு ஊழியர்களுடைய நோக்கம். இதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய நோக்கம், தேவ திட்டம், சித்தம். எங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களை சத்தியத்துக்குள்ளே நடத்தி எங்களை கொண்டும் அநேகரை சத்தியத்திற்கு நேராக நடத்த எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.